தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாரதருடைய கேள்விகளை தொடர்ந்து பார்க்கின்றோம் நண்பர்களே. அடுத்தது நாரதர் கேட்கிறார், உன்னால ஜெயிக்கப்பட்ட உனது எதிரிகள் இவங்கெல்லாம் புத்தியிலையும் படைபலத்திலும் வலிமை பெறாமல் இருக்கின்றார்களா அப்படின்னு கேட்கிறாரு. இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. நாம ஒருத்தரை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா சரி ரைட்டு, அந்த நாட்டை நம்மளோட சேர்த்துக்கிறோம், இல்லை கப்பம் கட்டுகிற ஒரு இதுவாக பண்ணிடுறோம் இப்படின்னு நம்ம காம்ப்ளசண்டா ஆர் இப்படி சொல்லணும்னா அசால்ட்டா இருந்துட முடியாதுங்க. அந்த அரசர்கள் ஒன்று கப்பம் கட்டுகிற அரசர்களாகவோ இல்லை பதவியிலிருந்து துரத்தப்பட்டு தலைமறைவா இருக்காங்க அப்படின்னா புத்தி படை ரெண்டுத்துலேயும் அவர்களோட வலிமை அதிகரிக்கக்கூடாது. அப்படி அதிகரிச்சது அப்படின்னு சொன்னா நமக்கு தான் தொல்லை. ஒரு பெரிய ராஜா அப்படின்றவர் அவருடைய ஆட்சி காலத்துல பக்கத்துல பல நாடுகளோட சண்டை போட வேண்டி இருக்கும். அது அவங்க வம்பு சண்டைக்கு வந்திருப்பாங்க, இல்லை வேற காரணங்கள் இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி நிறைய பேரை ஒருத்தர் பராக்கிரமத்தால தோற்கடிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லும் போது, அப்போ இப்படி எல்லாரும் அங்கங்கங்கங்க பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இதுலயே கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். எப்ப பார்த்தாலும் யுத்தம் இப்படியே பண்ணிட்டு இருக்கணுமே தவிர மற்ற விஷயங்களை கவனிப்பதற்கு நேரம் இருக்காது. சரி, யுத்தம் இல்லை அப்படின்னா கூட 24 மணி நேரமும் அந்த ராஜா என்ன பண்றான், தோத்து ஓடினவன் இவன் என்ன பண்றான், இப்படியே கண்காணிச்சுட்டு அந்த தகவல் சேகரிச்சுட்டு இதுலயே நாளெல்லாம் கழிந்து விட்டதென்றால் உருப்படியான மற்ற விஷயத்துல கவனம் செலுத்த முடியுமா சொல்லுங்க. இதனாலதான் அப்படியே கொஞ்சம் மேல போங்க, உன்னால தோற்கடிக்கப்பட்ட எதிரிகளை உன்னோட பையனை மாதிரி பார்த்துக்கிறியா அப்படின்னு கேட்கிறார் நாரதர். அப்போ நம்ம அவங்கள அவ்வளோ அன்புடன் கவனித்து கொண்டோம் அப்படின்னு சொன்னா அவங்க எப்படியாவது இவனை பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வராது. பிரச்சனைகளுக்கு இதுதான் ஒரு நிரந்தரமான சொல்யூஷன். என்ன ஒரு அருமையான லிங்க் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நடந்துக்கல, பையனை மாதிரி அவர்களை நம்ம பார்த்துக்கல அப்படின்னு சொன்னா அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதைத்தான் சொல்றார், புத்தியிலும் படைபலத்திலும் வலிமை பெறாமல் இருக்கின்றார்களா அப்படின்னு. அதுக்கப்புறம் மற்ற ராஜாக்கள் எல்லாம் ஓ மேல அன்பாக இருக்கின்றார்களா? அதாவது எல்லாரோடையும் எல்லா நேரமும் சண்டை போட்டுட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எல்லாரோடும் விரோதம் பாராட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நட்புறவுடன் இருப்பது அப்படின்றது பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணும், சண்டை போட வேண்டிய அவசியமே கிடையாது. சமாதானமே ஒரு சிறந்த வழி அப்படின்னு. அப்போ அன்புடன் இருக்கின்றார்களா அப்படின்னா நாம அன்போட இருந்தா மட்டும்தான் அவங்க நம்ம கிட்ட அன்போட இருப்பாங்க. மற்றபடி ஆஹா இவர் பெரிய சக்கரவர்த்தி பராக்கிரமசாலி அதனால பணிஞ்சு போறோம் அப்படின்ற மாதிரி பாசாங்கு செய்வது உண்மையான அன்பு கிடையாது.
அந்த மரியாதை மதிப்பு இதுக்கே வித்தியாசம் இருக்கு. இதற்கும் அன்புக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கின்றது. மரியாதை காட்டுறது அப்படின்றது வேற, அன்பு காட்டுவது அப்படின்றது வேற. அன்பு வந்து இந்த அடைக்கும் தாழ் இல்லாமல் வருவது, அதுதான் அன்புடன் இருக்கின்றார்களா அப்படின்ட்டு. உனக்காக ஏதாவது அப்படின்னா நீ கூப்பிட்டியானா உனக்காக உயிரையும் கொடுக்க தயாராக இருப்பார்களா? மற்ற ராஜாக்கள்லாம் வந்து இன்னொரு ராஜாவுக்காக உயிரை கொடுக்க தயாராக இருக்காங்க அப்படின்னு சொன்னா அப்ப எந்த அளவுக்கு அவர்களுக்குள்ள ஒரு பாச பிணைப்பு அன்பு இருக்க வேண்டும். அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றதான் இங்க நாரதர் சுட்டி காண்பிக்கின்றார். அடுத்த கேள்வி, வேதங்களால் அறியப்பட்ட உன்னுடைய முன்னோர்கள் செய்து வந்த வேத கர்மங்களை அவங்கள மாதிரியே ஊக்கத்துடன் செய்து வருகின்றாயா அப்படின்னு கேட்கிறாரு. இது வந்து நமது முன்னோர்கள் ஏற்கனவே பார்த்துட்டு வந்தோம். முன்னோர்கள் செய்த நல்ல காரியங்கள், ஞானமான காரியங்கள், இதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. அப்போ வேதம் சொல்லி இருக்கின்ற கர்மங்கள் இதை இடைவிடாமல் செய்து வர வேண்டும். முன்னோர்கள் செய்து வந்த நல்ல கர்மங்கள் அதையும் ஒருத்தன் கைவிட்டு விடாமல் செய்து வர வேண்டும். இதைத்தான் இங்க குறிப்பிடுகின்றார் நாரதர். அடுத்தது வாஜபேயம், பௌண்டரீகம் இது போன்ற யாகங்கள் எல்லாம் தொடர்ந்து நடைபெறுகின்றனவா அப்படின்னு கேட்கிறாரு. யாகங்களால் என்ன பயன் அப்படின்னு இங்க கேட்காதீங்க. அதனால என்னென்ன பயன் இருக்கிறது அப்படின்றது வந்து உலகத்துக்கே தெரியும். அதை நான் புதுசா சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் தொடர்ந்து நடைபெறுகின்றதா அப்படின்னும் போது தொடர்ந்து நடைபெற வேண்டும் அப்படின்றத தான் நாம இங்க புரிஞ்சுக்கணும். அடுத்தது உறவினர்களையும் ஆச்சாரியர்களையும் மூத்தோர்களையும் தேவர்களையும் முனிவர்களையும் பிராமணர்களையும் வணங்குகின்றாயா அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ உறவினர்கள் அப்படின்னும் போது அந்த நம்மை விட வயதில் குறைந்தவர்கள் அவங்கள விட்டுருங்க, நம்மை விட வயதில் மூத்தவர்கள் உறவினர்கள். இந்த உறவினர்களை எதற்காக பாதுகாக்க வேண்டும் அப்படின்னா, ஒருத்தன் வந்து நல்ல ஒரு வசதியா இருக்கான் அப்படின்னும் போது குறைந்தபட்சம் அவங்க சொந்தக்காரங்களையாவது கவனிச்சுக்கணும். நீங்க வந்து ஊர் முழுக்க கவனிச்சுக்கிறது, நாடு முழுக்க கவனிச்சுக்கிறது, நான் ராஜாவுக்கு சொல்லலை, பொதுவில் சொல்றேன் அப்படின்றது அடுத்த பட்சம். குறைந்தபட்சம் உங்க சொந்தக்காரங்க அவங்களுடைய கஷ்டத்தையாவது நீங்க தீர்த்து வச்சீங்கன்னா அதுதானே செல்வத்தின் பயன். மற்றபடி பணம் என்கிட்ட நிறைய இருக்குது, அதை நான் அப்படியே வச்சுக்கிறேன், எதுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்? சில பேர் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கே கொடுக்க மாட்டாங்க. இருக்கிற வரைக்கும் நான் தான் வச்சிருப்பேன், எனக்கு அப்புறம் தான் இதெல்லாம் அப்படின்னு நான் பார்த்துருக்கேன். ஒருத்தர் வந்து நல்ல சம்பாத்தியம், ஒன்றும் குறையில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா பையனுக்கு வந்து ஒரு நல்ல சொக்கா துணி எடுத்து கொடுக்கறது கிடையாது, நல்ல சாப்பாடு போடுறது கிடையாது. பணம் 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 அப்படின்னு சேர்த்து வச்சு எதுக்காகங்க சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், பின்னாடி பசங்களுக்கு உபயோகப்படும். அந்த இளமை காலம் முழுக்க கிட்டத்தட்ட வறுமையில கழிச்சாங்க அந்த பசங்க. நல்ல சாப்பாடு துணிமணி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அப்பா சம்பளத்தை அப்படியே கொண்டு போயிட்டு அப்போ பேங்க்ல எல்லாம் கூட போட மாட்டார், தனியா இங்கே ஒரு பொட்டியில பூட்டி வச்சிருவார் அவரு. இந்த மாதிரி பணத்தை பூட்டி வச்சு என்ன பிரயோஜனம்? சொந்த பசங்களுக்கு கூட தேவைக்கு கூட உதவாத பணம், அதை வச்சு என்னங்க பண்ண போறோம்? இந்த மாதிரி ஒரு பக்கம். அடுத்தது செல்வத்தின் பயனே ஈதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் நான் சொல்றேன், நீங்க எல்லாருக்கும் கொடுக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. அட்லீஸ்ட் உங்க சுற்றம் கஷ்டப்படுறவங்க அவங்கள பார்த்துக்கினாலே இதுதாங்க வந்து சொசைட்டி அப்படின்ற கான்செப்ட். நம்ம சுத்தி இருக்கவங்கள நாம பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னா யாருக்குமே எந்த கஷ்டமுமே இருக்காது. அடுத்தது ஆச்சாரியர்கள். இதுக்கு வந்து நம்ம கேள்வியே கேட்க முடியாது. நமக்கு கற்றுத்தருபவர்கள், அவங்கள வணங்காம வேற யாரை நம்ம வணங்க போறோம்? அடுத்தது மூத்தோர். இந்த மூத்தோர் அப்படின்றவங்க வந்து உறவினர்களா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. வயதில் மூத்தோர், அறிவில் மூத்தோர், ஞானத்தில் மூத்தோர், இவர்களை வணங்குகின்றாயா? அடுத்தது தேவர்கள். தேவர்களை வணங்க வேண்டும். அதுக்கப்புறம் அந்த யாகங்கள் செய்ய வேண்டும். இதெல்லாம் வந்து ஒவ்வொருவருக்கும் இருக்கின்ற கடமைகள். அதுக்கப்புறம் முனிவர்கள். அந்த காலத்துல முனிவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ வந்து முனிவர்கள் அப்படின்னு யாரையும் பார்க்க முடியறதில்ல. முனிவர்களை வணங்குகின்றாயா? அடுத்தது பிராமணர்களை வணங்குகின்றாயா? இதுக்குன்னே ஒருத்தர் கேள்வி கேட்க வருவார், அது என்ன பிராமணர்களை மட்டும் வணங்க வேண்டும் அப்படின்னா, பிராமணர்கள் அப்படின்றவங்க இந்த வேதம் படிப்பது, வேதம் கற்பித்து கொடுப்பது, இந்த மாதிரி கடமைகள் இருந்தன. அதனால அவர்களும் ஆச்சாரியர்கள் மாதிரி தான். அதனால அவர்களை வணங்குகின்றாயா? இப்படி கேட்டதா நம்ம எடுத்துக்கணும் நண்பர்களே. அடுத்தது அற்புதமான கேள்வி. உன்னால யாருக்கும் வேதனையோ இல்ல கோபமோ உண்டாகாமல் இருக்கின்றதா அப்படின்னு கேட்கிறார். மேல வந்து பழப்ப கெடுக்காம இருக்கியா அப்படிலாம் கேட்டிருக்காரு, நம்ம பார்த்தோம். இங்க வந்து வேதனை, கோபம். இப்போ வேதனை அப்படின்றத வந்து நம்ம ஒரு கஷ்டம் கொடுக்குறோம், அது நமக்கு தெரிஞ்சோ இல்லை தெரியாமலோ ஒருத்தருக்கு நம்ம கஷ்டம் கொடுக்குறோம் அப்படின்னும் போது அதை எதிர்த்து நிற்பதற்கு, சமாளிப்பதற்கு, கேள்வி கேட்பதற்கு அவருக்கு தெம்பும் திராணியும் இருந்தது அப்படின்னு சொன்னா நேருக்கு நேரம் நம்ம கிட்ட சண்டைக்கு வந்துருவாருங்க. அது இல்லை அப்படின்ற பட்சத்துல, அதுவும் ஒரு ராஜா அப்படின்னும் போது அவரால் ஒருத்தருக்கு வேதனை வருது அப்படின்னு சொன்னா யாராலையும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது இல்லையா? அப்போ மனசுக்குள்ளேயே போட்டு கொமைச்சிட்டு இருப்பாங்க. சில பேருக்கு வந்து கோபம் உண்டாக்கலாம். அது ராஜான்னு இல்லை, பொதுவாக நான் சொல்றேன், நம்மளுடைய செய்கையினால் சில பேருக்கு வந்து கோபம் உண்டாகலாம். இதனாலெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு சிக்கல் வரும். சார் அதுக்காக வந்து மற்றவங்களுக்கு கோபம் வர மாதிரி நடந்துக்கவே கூடாதுன்னு அப்படிலாம் இருக்க முடியுமா அப்படின்னா, அதாவது தவறான செய்கையினால், அது தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தவறான நடவடிக்கையினால மற்றவங்களுக்கு கோபமோ வேதனையோ வரக்கூடாது. அப்படித்தான் நான் பார்க்கிறேன் நண்பர்களே. அடுத்த கேள்வி, இப்ப மேலே இவ்வளோலாம் கேள்வி கேட்டு வந்தார் இல்லையா, அத அறம் பொருள் இன்பம் இதுல என்னென்ன எது எது அப்படின்னு பகுத்தறிவதற்கு உதவுவதும் ஆயுளையும் புகழையும் தரக்கூடியதுமான இதெல்லாம் உன்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது இவ்வளோ நேரம் இவ்வளோ கேள்விகள் கேட்டு வந்தார் இல்லையா, இதெல்லாம் குணங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த குணங்கள் எல்லாம் அறம் பொருள் இன்பம் இதெல்லாம் எது எது அப்படின்னு பகுத்து அறிய உதவுவது, அதற்கான குணங்கள். அது மட்டும் இல்ல, ஆயுளையும் புகழையும் தரக்கூடிய குணங்கள் இதெல்லாம் உன்கிட்ட இருக்குதா அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த சில கேள்விகள்ல வந்து யாராவது கேட்கலாம், என்னங்க தர்மர் இப்படிலாம் பண்ணுவார், அவர்கிட்ட போயிட்டு இதெல்லாம் பண்ணாம இருக்கியா இல்லை பண்றியா அப்படின்லாம் கேட்கிறாரு அப்படின்னு சந்தேகமே வரக்கூடாது. ஏன்னா இது உலகத்துக்கு பொதுவாக சொல்லப்பட்ட அறிவுரைகள். அதனாலதான் இங்க கேட்கிறாரு, இந்த குணங்கள் எல்லாம் உன்னிடம் இருக்கின்றதா அப்படின்னு. அடுத்த ரெண்டு கேள்விகள். அதாவது ஒரு நிரபராதி, அவன் மீது ஒரு திருட்டு பழி சுமத்தப்படுகின்றது. இப்போ அதை விசாரிக்க வேண்டிய அதிகாரிகள் இருப்பாங்க, படை வீரர்கள் இருப்பாங்க, காவலர்கள் இருப்பாங்க, இல்லை வந்து அந்த விசாரணை மன்றம் இருக்கும். அங்க இருக்கவங்க காசுக்கு ஆசைப்பட்டு அவன் நிரபராதி அப்படின்னு தெரிஞ்சும் அவன் மேல பழியை சுமத்தி அவனை கொல்லாமல் இருக்கின்றார்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதாவது 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. இப்படி சொல்லி சொல்லியே 1000 குற்றவாளிகள் தப்பிச்சிடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இங்க அதான் கேட்கிறார், நிரபராதின்னு தெரிஞ்சும் காசுக்கு ஆசைப்பட்டு இல்ல இல்ல இவன் தான் குற்றவாளி அப்படின்னு அவன் மேல அபாண்டமாக பழி சுமத்தி அவனை கொல்லாமல் இருக்கின்றார்களா உனது அதிகாரிகள் அப்படின்னு கேட்கிறாரு. கேட்டுட்டு அடுத்த கேள்வியில ஒருத்தன் திருடு பண்றான் அப்படின்னும் போது அந்த உளவறிந்து பார்ப்பவர்கள் அவங்க கண்ணால பார்த்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட கையும் களவுமாக பிடிபட்டு விட்டான் ஆதாரத்துடன் அப்படின்னு அர்த்தமாவது. ஆனா அந்த நேரத்திலையும் இதனை விசாரிக்க வேண்டிய அதிகாரிகள் பொருளாசையினால் காசுக்கு ஆசைப்பட்டு இல்லைப்பா அது அவன் மேல வந்து ஆதாரங்கள் எதுவும் இல்லை, அந்த குற்றம் எதுவும் இல்லை, அதனால அவனை விட்டுடுங்க அப்படின்னு அவனை தப்பிக்க விடாமல் இருக்கின்றார்களா அப்படின்னு கேட்கிறார் நாரதர். நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது, அதே சமயத்துல குற்றவாளி தப்பிக்க கூடாது. இந்த 1000 குற்றவாளிகள் அப்படின்றதெல்லாம் யார் காயின் பண்ணாங்க அப்படின்னு தெரியல. ரெண்டுத்திலையும் கருத்தாக கேட்கிறார் நாரதர். அதுவும் எப்படி அந்த அதிகாரிகளால் இதை டீல் பண்ண வேண்டிய அதிகாரிகள், விசாரிக்க வேண்டியவர்கள், உண்மை என்ன, ஆதாரம் எப்படி இருக்கின்றது அப்படின்னு பார்க்க வேண்டிய நீதி வழங்க வேண்டியவர்கள். ஏன்னா எல்லா இடத்துலையும் ராஜாவே வந்து நீதிபதியாக உட்காந்து தீர்ப்பு சொல்லிட்டு இருக்க முடியாதுங்க. அங்கங்கே இதுக்காக வந்து நீதிமன்றங்கள் அப்படின்னு அந்த காலத்திலையும் இருந்திருக்கின்றது. அப்போ அந்த மாதிரி எதுவும் தவறு நடக்காமல் இருக்கின்றதா அப்படின்னு கேட்கிறாரு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இப்படி வச்சுக்கலாமா? ராஜா அவருடைய நீதி பரிபாலனம் அப்படின்றது உச்ச நிலை அப்படின்னு வச்சுக்கிட்டா, இதெல்லாம் வந்து கீழமை அமைப்புகள் அப்படின்னு வச்சுக்கலாம். இங்க நீதி நியாயம் அப்படின்றது சரியாக பரிபாலிக்கப்படுகின்றதா?
ஏன்னா அதுதான் எண்ணிக்கையில் அதிகம். அங்க தவறு நடந்தது அப்படின்னு சொன்னா அப்போ அந்த செங்கோல் வளைந்து விட்டதுன்னு அர்த்தம். அதனால டாப் டு பாட்டம் ஒரு ராஜாவானவர் வந்து இது பாருங்க, நான் வந்து ரொம்ப நேர்மையா இருக்கேன், தர்மத்தின்படி நடக்கின்றேன், இப்படித்தான் தீர்ப்பு சொல்கின்றேன் அப்படின்னு அத்தோட இருந்துட முடியாது. டவுன் the line, கீழ்மட்டம் வரைக்கும் அந்த நீதி, நியாயம், தர்மம் அப்படின்றது கடைபிடிக்கப்பட வேண்டும். அதை என்ஷூர் பண்ண வேண்டியது ஆட்சியில் இருப்பவரது கடமை, அந்த உச்ச நிலையில் இருப்பவரது கடமை. ஆனா இன்னைக்கு உரிமைகள் தான் எல்லாரும் பெருசா பார்க்கிறோம்னு நினைக்கிறேன், கடமைகளை மறந்துட்டோம் இல்லையா? மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.